நான் தனிமையாகவே இருக்கேன், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நிறைய டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர் நீங்களா? தனிமை, ஒரு எலோன் பேசினா, ஒரு எலோன் ஃபீலிங்காக, ஒரு டிப்ரெஷனில் ஒரு மைண்ட் ஃபுல் அப்செட்டாக இருக்கிற ஒருத்தர் நீங்களாக இருந்தால் அந்த இந்த வீடியோ இது உங்களுக்காகத்தான். சிலருடைய அன்பின் அதிகப்பாடு தான் அவர்களுடைய அழுகையாக இருக்கும். அவங்க அழுது முடிக்கிற கண்ணீர் துளிகளுக்கு அவங்க எங்கே எந்த இடத்துல அதிகமான அன்பை செலுத்தினாங்களோ அதனுடைய வெளிப்பாடு, பிரதிபலிப்பு. இப்போ கண்ணாடியில் நம்மளோட முகத்தை பார்க்குறோம், நம்மளோட முகம் கண்ணாடியில் விளங்குது இல்லையா? அதே மாதிரி அன்பு கொண்டவர்கள் மீது அழுகை நிச்சயமாக வர காரணமாக இருக்கும். அது ஒரு பிரதிபலிப்பு, அதனால் ஒன்றும் செய்ய முடியாது. சிலர் நினைக்கிறீங்க வாழ்க்கையில் தனியாக இருக்கிறேன்னு அப்படின்னு. யார் யாரெல்லாம் தனிமையில் இருக்கிறேன், எல்லாத்தையும் இழந்து தனிமையாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, கட்டாயமாக அப்படியே இருந்து கொள்ளுங்க. It's best, ஒரு நல்ல ஒரு தீர்மானம் அது என்னை பொறுத்தளவில். நல்ல ஒரு மோட்டிவேஷன் எனக்குள்ளே சொல்லிக்கொள்கிறது, உங்களுக்கும் சொல்லிக்கொள்கிறேன். ஏன் தெரியுமா? உலகத்தில் மிக அரிதான பொருட்கள் எல்லாம் தனிமையாகத்தான் இருக்கும். என்ன சிரிக்கிறார் அப்படின்னு நினைக்க வேணாம். உலகத்தில் மிக அரிதான பொருட்கள் எல்லாம் தனிமையாகத்தான் இருக்கும். சில வைர வைடூரியங்கள் இருக்குதானே இந்த உலகத்தில், அடித்தளங்களில் காணப்படும், தனிமையாகத்தான் இருக்கும். தாய்ப்பொருள் பாறையுடன் இருந்து பிரிந்து பல கோடி வருடங்களுக்கு பிறகுதான் அது உருவாக காரணம். அதே மாதிரி தான் தனிமையில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய அன்பை செலுத்தியிருப்பீங்க. அந்த விலை மதிப்பற்றவங்க, அது அதை தெரியாதவங்க, அதை பற்றி அறியாதவங்க ஒருத்தருக்கு அந்த உங்களுடைய அன்பை செலுத்தியிருப்பீங்க இல்லையா? அந்த அன்பை செலுத்தினதுக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு தருகின்ற பரிசு, நீங்கள் ஒரு கண்ணியமான ஒரு பொருளாக மாறுவதற்காகத்தான் உங்களுக்கு அந்த தனிமையையும் வெறுப்பையும் இந்த இந்த உலகத்தில நாட்டத்தில் சரி, இந்த இடங்களில் சரி, யாரையும் பார்த்தாலும் பேச பிடிக்கலை, ஒரு தனிமையாக இருக்கேன், ஒரு அழுக, டிப்ரெஷன் அப்படியான நிலைமைக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்கள அவங்கள, அவங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்கள். ஏன் தெரியுமா? நான் மறுபடியும் சொல்கிறேன், உலகத்தின் மிக அரிதான பொருட்கள் எல்லாம் தனிமையாகத்தான் இருக்கும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன், எப்பயுமே அன்பு கொண்டு இருக்கிறீங்களா, வார்த்தைகளுக்கும் உயிருண்டு. ஒருத்தர்கிட்ட நம்ம பேசும்போது வார்த்தைகளுக்கும் உயிருண்டு, வார்த்தைகளும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றது என்பதனை மறந்துடாதீங்க. இன்னைக்கு சிலர் அன்பு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளால் கொன்றவங்களும் இருக்கிறாங்க. இன்னும் சில பேரை கொன்று குவித்து கொண்டும் இருக்கிறாங்க.
இன்னொரு விஷயம், வாழ்க்கையில் எல்லாருக்காகவுமே வாழ்ந்துடுறோம் இல்லையா? இவங்க நம்மளை பார்க்கணும், இவங்களுக்காக ஒரு மாடி வீடு, கார், ஃபோன், நல்ல பிராண்டடான ஒரு வாட்ச், நல்ல பிராண்டடான உடுப்பு, இதெல்லாம் எது எதுக்காக செய்கிறோம்? எதுக்கு? இன்னொருத்தர் நம்மளை பார்க்கணும், இன்னொருத்தர் இவங்ககிட்ட இது இருக்கா அப்படின்ட்டு வினோதமாக பார்க்கணும். அப்படி இல்லை. லைஃப்பில் எப்பயுமே உங்களுக்காக வாழ்ந்து கொள்ளுங்க. இன்னொருத்தருக்காக வாழ்ந்து எதையும் நம்ம சாதிக்க போகிறதில்லை. அதே மாதிரி தான் யாருக்காகவும் எதுக்காகவும் நேரங்கள் இருந்திருக்காது இல்லையா? பிடித்தவர்கள் மீதான வலி கண்ணீராக வெளிப்படும். மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், இந்த வீடியோவில் உங்களுக்கு எது இந்த விஷயம் சரி ஒரு மோட்டிவேட்டாக தெரிஞ்சிருந்தா கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.